ஹரி ஓம் மகா காளி.
ஒரு கிராமத்து டீ கடையில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நானும் அப்போ இருக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க. அப்போ ஒருத்தர் மற்றொருவர்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா இந்த வருஷம் விவசாயம் ரொம்ப சிறப்பாக இருந்ததா, எத்தனை மூட்டை எடுத்த, என்ன லாபம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் ரொம்ப சலிப்பாக பதில் சொன்னார், அடையாம்பா விவசாயம் பண்ணி 5 வருஷம் ஆகுது, கொஞ்சம் தரிசாக போட்டுட்டேன், கொஞ்சம் தான் குத்தகைக்கு கொடுத்தேன் அப்படின்னார். அதோட நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல, மேலும் தொடர்ந்து சொன்னார், கடைசியாக வந்து நல்ல கண்டு முதல் களத்தில் நெல்லை காய வச்சு கொண்டாந்து வீட்டில் வண்டியில் இறக்கி பத்தாயிரத்தில் நெல்லை கொட்டணும். கடைசி குண்டான் கொண்டு போய் கொட்டுறப்ப பிடிச்சி தூக்கிறதுக்கு ஆள் இல்லை. வீட்டுக்காரி உள்ளே ஏதோ வேலையாக போயிட்டா, ஆள் ஏதோ மாடை ஓட்டிட்டு அந்தாண்ட போயிட்டான். அந்த நேரம் ரோட்டில் இன்னார் மவன் போனான்ப்பா, ஒரு செத்த ஒரு கை புடிடான்னு அவனை போய் சொல்லிவிட்டேன். அவன் வந்து அப்படி பிடிச்சி தூக்குனப்ப, என்னண்ணா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருந்திருக்கும் போல இருக்க, உங்களுக்கு தான் எல்லார விட நல்ல மகசூல்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு வாயை சொல்லிட்டு தூக்கி வச்சான். அதுதான்ப்பா கடைசியாக நான் எங்கள் வீட்டு பத்தாயிரத்தில் கொட்டின நெல். அதுக்கப்புறம் 5 வருஷமாக ஒரு பிடி நெல் கூட நான் கொட்டலை. அதுக்கு அவர், ஐயய்ய அவனை போய் பிடிக்க சொன்னியா, சரியா போச்சு போ, அவன் ராசி இல்லாதவன்பா, அவன் ஒரு பண்ணையே அவனால் போயிட்டு தெரியுமில்ல உனக்கு அப்படின்னாரு பதிலுக்கு. இந்த உரையாடலை அப்படியே அலட்சியப்படுத்திடலாம், இது ஏதோ அவர்கள் ஒரு விதமான மூட நம்பிக்கைகளில் சிக்கி இருக்கிறாங்க அப்படின்னு என்னால் நகர்ந்து வர முடியல. அவங்க யாரோ என்னமோ அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, டீ சாப்பிட்டாங்க, அவங்களும் புறப்பட்டாங்க, நானும் புறப்பட்டேன். ஆனால் அந்த பேசின செய்திகள் அப்படியே மனசில் நிற்கிது. இந்த ராசி வந்து ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் மறைபொருளாகவோ நேரடியாகவோ ஒரு சம்பந்தம் அவங்க மனசில் இருக்கும். எனக்கு வந்து அந்த வாட்சி ரொம்ப ராசியான வாட்சிங்க, அந்த வாட்சை நான் கட்டிட்டு போனேன்னா அந்த காரியம் ஜெயமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார் வந்து எனக்கு ராசி, அந்த கார் வந்ததுலேருந்து தான் எங்கள் குடும்பம் வந்து பெரிய முன்னேற்றம், அதனால் அந்த காரை நாங்கள் விற்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு ஒரு புடவை ராசியாக இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றின் மீது ஒரு ராசி தொடர்பான ஒரு அபிப்பிராயம், ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை பெரிய அளவில் சாதிக்கும், ஜெயிக்கும். அந்த ராசி நம்பிக்கை பொய்த்து போகாது. ஏனென்றால் அதன் மீது அவங்க வைத்திருக்கிற ஆழமான ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த ராசிங்கிறதுக்கு சாமுத்திரிகா லட்சணம் ரொம்ப ரகசியமானது. யாருக்கு ராசியான கை, யாரிடம் முகராசி இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் அவங்க தான் அனுபவப்பட்டிருப்பாங்க. நமக்கு இவர் ராசியானவர், நம்ம வெளியில் புறப்படும் போது அந்த வீட்டு அம்மா ஏத்தாப்புல வந்ததுன்னா அந்த காரியம் ஜெயமாயிடும், அந்த அம்மா ராசிங்க. இவங்க வியாபாரம் பண்ணாங்கன்னா அன்னைக்கு நல்லா இருக்கும், அது ராசி அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தான் அது தெரியும். அப்படி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ராசியான மனிதர்கள் நாம் சந்திப்போம், கடந்து போவோம். அவங்கள நம்ம கவனம் எடுத்து வச்சுக்கணும். இல்லை, சில நல்ல செய்திகளை முத முதல்ல சொல்கிற போது ரொம்ப ஜாக்கிரதையாக சொல்லணும். என் பையனுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்குங்க, என் பையனுக்கு வேலை கிடச்சிருக்குங்க, என் மகளுக்கு குழந்தை பிறந்திருக்குங்க அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அதுதான் செய்தி. ஆனால் நாம் சொல்கிற அந்த செய்தியினால் ஒரு தோஷமோ தீட்டோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடாமல் இருக்கணும் அப்படின்னா, நாம் சொல்லும்போது அவங்கவுங்களுடைய ஒரு இஷ்ட தெய்வங்களை மனசில் நினச்சி, அம்பாள் அருளால் மகனுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, எல்லாம் அவ பண்ணி வைக்கிறா, எல்லாம் நாராயணன் நடத்தி வைக்கிறார் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு என்ன தெய்வ இஷ்டமோ அந்த தெய்வம் அந்த செயலை செய்தது. மகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறத அம்பாள் அருளால் அவ உண்டாயிருக்கிறா, எல்லாம் அவ கொடுத்த பிச்சை அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அதை கேட்கிற நபருக்கு ஒரு ஏக்கமோ இச்சையோ ஒரு பொறாமையோ எது ஏற்பட்டாலும் அம்பாள் பேரை சொல்லி சொல்கிற போது அது நேரடியாக அம்பாளுக்கு பட்டு தான் அடுத்து எதிரொலிக்கும். நேரடியாக சூரியனை பார்க்குற மாதிரி வராது. ஒரு கண்ணாடியை கொண்டு அந்த வெளிச்சத்தை திசை திருப்பி அந்த வெளிச்சத்தை மட்டும் நம்ம பெறுற மாதிரி வரும். அதனால அந்த செய்தியை தெய்வத்தின் பேரால் நம்ம சொல்கிற போது, என்னால் ஆவலை, மனுஷனால் நடக்கலை, எல்லாம் அவ நடத்துகிறா, எங்கள் வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் அதை செய்து, எங்கள் வீட்டு முன்னோர்கள் அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு அவங்கள முன்மொழிந்து செய்யும்போது அவங்களும் என்ன செய்வாங்க, டக்குன்னு அப்பா நம்மளால் நடக்குதுன்னு சொல்கிறான் அந்த புள்ள, அவனை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை அவங்களுக்கு வந்துடுது. வலுவாக அவங்க ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
எல்லாம் நான் பார்த்து முடிச்சிட்டேன், பையனை கல்யாணம் முடிச்சிட்டேன், பெரிய இடத்துல பண்ணியிருக்கிறேன். அதுன்னா இதுன்னா அவன் வந்து 100 பவுனு தான் போடுவான்னா அதெல்லாம் முடியாதுப்பான்னு சொல்லி அங்கே அது பண்ணுறேன் எல்லாம் பார்த்து நம்ம தான் எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு ஜபர்தஸ்தாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குது பாருங்க. அது உயர்ந்ததல்ல. அது பல சிக்கல்களை கூட எதிர்காலத்தில் உருவாக்கிடும். சில பாக்கியங்களை பிறரிடம் பகிர்ந்துக்கும் போது அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிட்டாமல் இருக்கும், அவங்களுக்கு அது எட்டாக்கனியாக இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களாகவும் அவங்க மனசளவில் இருப்பாங்க, வெளியில் தெரியாது. அதை நாம் வந்து தெய்வத்தின் பேரால் சொல்லணும். அப்படி சொல்கிற போது அது மேலும் அது பாதுகாப்பு வளையமாக கவசமாக தெய்வ சக்திகள் உடன்பட்டு அந்த செய்தி வெளியாகும். அதனால அந்த செய்திக்கு வந்து அந்த செய்தியினால் ஒரு தீட்டு தோஷங்கள் சம்பந்தப்பட்டவங்களை எதுவும் பாதிச்சிடாமல் பார்த்துக்கும். நம்மளோட பழகக்கூடியவங்க, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் நம்ம வீடு தேடி வராங்கன்னு வச்சுங்க, நிலப்படி தாண்டி உள்ளே வந்துட்டாங்க, ஒரு நாற்காலியில் உட்கார வச்சிடுறோம். அது ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ. அப்படி வந்து உட்காந்து எந்திரிச்சு போகிறாங்க அப்படின்னா ஒரு வாய் தண்ணியாவது கொடுக்கணும். மனம் குளிர கேட்கணும். காஃபி சாப்பிட்றியா, டீ சாப்பிட்றியா, சாப்பாடு சாப்பிட்றியா, என்ன வேணும் அப்படின்னு கேட்கணும். இப்போ தான் நான் சாப்பிட்டுட்டு வந்தேன்னு சொன்னால் கூட ஒரு வாய் தண்ணியாவது கொடுத்து அவங்கள அனுப்பணும். திருஷ்டி தோஷங்கள் என்பது எப்பயுமே வந்து இந்த நாட்டில் 120 கோடி பேர் இருக்கிறான். அந்த 120 கோடி பேரால் மனுஷ வாழ்க்கையில் திருஷ்டி தோஷங்கள் வராது. இப்போ நாம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு கோடீஸ்வரனை கண்டு ஏதாவது திருஷ்டி பண்ணுறோமா, பொறாமை கொள்கிறோமா, ஏக்கம் கொள்கிறோமா இருக்காது. நமக்கு திருஷ்டி தோஷங்கள் என்பது நம்ம யார் நன்கு அறிந்திருக்கிறார்களோ அவங்களை அறியாமல் அவங்களுடைய மனதில் எழுகிற ஏக்கங்களும் பொறாமைகளும் தான். அது அவங்க வேணும்னு செய்யறதில்லை, அவங்கள மீறி ஒரு உணர்வு ஏற்படும். இதுக்கு இன்னும் பளிச்சுன்னு சொன்னால் புரிஞ்சுப்பீங்க. நான் இன்னொருத்தர் யாரையும் குற்றம் சொல்கிறதாகவோ யாரையும் குறைச்சி சொல்கிறதாகவோ நீங்கள் என்ன வேண்டாம். நாம் பெத்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கே கன்னத்தில் ஒரு பொட்டு வைப்பாங்க, காலில் ஒரு பொட்டு வைப்பாங்க. அதுக்கு பெரியவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, பிள்ளைக்கு அம்மா கண்ணே பட்டுடும்பாங்க. பெத்தவளே அவ தானே, அவளையே அந்த தன் குழந்தையை கொஞ்சுகிற போது அது சிரிக்கிற அழகை கண்டு, அட என்ன மாதிரி சிரிக்கிறா, என்ன மாதிரி இருக்கிறான்னு அந்த ஆசையை கொஞ்சிறதுனால அந்த ஒரு அவ பார்வைக்கே அந்த திருஷ்டி வருங்கிறாங்க. அது மாதிரி நாம் நமக்கு நம்மை தெரிந்தவர்கள் தான், நம்ம அருகில் இருக்கிறவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு என்னப்பா கொடுத்து வச்சவன், அவனுக்கு என்னப்பா அப்படின்னு எண்ணம் கொள்வாங்க. அது வந்து நாம் நல்லா இருக்கிறோம்னு நினச்சி சொல்கிறது தான். ஆனால் அவங்கள அறியாமல் அவங்களுடைய மனோ உணர்வுகளில் ஒரு தோஷம் திருஷ்டி ஏற்படும்.
இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து நம்மை நாடி வரக்கூடிய, நம் மீது அன்பு கொண்டு வரக்கூடியவங்களை நாம் வந்து வந்தாக்கா அவங்களுக்கு வந்து மனம் குளிர்ற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவதும், அதுக்காக தான் இந்த சம்பிரதாயங்கள்லாம் வந்தால் எல்லாரும் நலம் விசாரிக்கிறது, போகிறது வர்றது எல்லாம் கேட்டு, ஒரு மோர் ரொம்ப எளிதான ஒரு விஷயம், வீட்டில் மோர் இருக்கும். அந்த மோரை குடிக்கிற போது அந்த மனம் வயிறு குளிருது. ஒரு தண்ணி கொடுக்கலாம், காஃபி கொடுக்கலாம், டீ கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இன்றளவும் நான் எங்கே ரொம்ப பார்க்குறேன்னா, பத்தும் பத்தாமல் வாழக்கூடிய மத்திய தர வர்க்கம் இருக்குல்ல, அதுவும் அடித்தட்டு வர்க்கம் இங்கே தான் ஜாஸ்தியாக இருக்குது. மிதமிஞ்சிய செல்வத்தோடு வாழக்கூடிய இல்லங்கள் இருக்குல்ல, அங்கே ரொம்ப குறைஞ்சி போச்சு. அங்கே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் போறீங்கன்னு வச்சிங்க, வாங்கன்னு சொல்கிறதுக்கு வரமாட்டாங்க. அந்த வீட்டில் 4 பேர் இருப்பாங்க, வாங்கன்னு சொல்கிறதுக்கு வரமாட்டாங்க. வேலைக்காரி தான் வந்து சொல்லுவாள், வாங்க உட்காருங்க அப்படின்னு. அந்த வீட்டில் ஒரு பையன் இருப்பான், பொண்ணு இருக்கும், அது அது உள்ளே இருக்கும். யாரும் வந்து நீங்கள் அந்த வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானவராக கூட இருப்பீங்க உறவு அடிப்படையில், ஆனால் பொருளாதார அடிப்படையில் நீங்கள் ரொம்ப தாழ்ந்து இருப்பீங்க. உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் குறைஞ்சி போயிடும். ஆனால் இது மாதிரி அமைப்புகள் இருக்குது பாருங்க, இது ரொம்ப ஆபத்தானது. யாருக்குன்னா அந்த செல்வ செல்வாக்கான குடும்பங்களுக்கு. இந்த வீடுகளில் வந்து போகக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான சங்கடங்கள்லாம் இப்போ நடக்குதுன்னா, ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் போவார், ஏதோ ஒரு வேலையாக போவார், ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துக்கு வேலையாக போயிருப்பார். ஒரு கல்யாண பத்திரிகை கொடுக்கறதுக்கோ ஏதோ ஒரு தகவல் கொடுக்கறதுக்கோ அங்கே போவார். போய் அந்த வீட்டு பெரியவரோட ஒரு சோஃபாவில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். அந்த வீட்டு பையன் என்ன பண்ணுவான், பக்கத்தில் ஒரு பெரிய டிவி ஆன் பண்ணி சவுண்டாக வச்சு ஒரு காலை தூக்கி டீப்பாயில் வச்சுட்டு அவன் பாட்டுக்கு இருப்பான். என்னடா நம்ம அப்பாவை தேடி வந்திருக்கிறாரு, பேசிகிட்டு இருக்கிறாரு, அவரை வந்து இப்படி நம்ம நடந்துக்கிறோமே, அது அந்த பண்பு அவனுக்கு வராது. அது காரணம்னா நம்ம அப்பாவை விட அவர் தாழ்வான நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு தான் அவன் முதல்ல நினைப்பான். அதை அவங்க திருத்த மாட்டாங்க. சில இடங்கள்ல என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, வாங்கன்னு சொல்கிறது மட்டும் இல்லை, ஒரு வா தண்ணி கொடுக்க மாட்டான், குடிக்கிறியான்னு கூட கேட்க மாட்டான். சில வீடுகளில் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, கடைசி வரைக்கும் வராது. ஏன்ப்பா ஏதாவது காஃபி சாப்பிட்றியா, அவங்க சம்பிரதாயத்தை இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் அதோட விட்டுருவாங்க. வேறு ஏதாவது ஒரு ஒரு அன்பை செலுத்துறது மாதிரி அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த குடும்பங்களுடைய நிலை எப்படி அமையும்னு கேட்டிங்கனாக்கா, அடுத்த தலைமுறையில் மாறி போயிடும். அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படியே அங்கே இருக்காது, நிரந்தரமாக இருக்காது. ஏன்னா இந்த மாதிரியான எளியோர்கள் வந்து அங்கே போகிற போது வெளியில் திருப்தியாக வரமாட்டாங்க. என்னடா இப்படி நடக்குது, ஒரு அவமதிப்பாக நடத்துகிறாங்களே, தண்ணி கூட வேணுமான்னு கேட்கலையே அப்படின்னுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்குது பாருங்க. அது வந்து பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் அது வந்து இப்போ அவங்க மாயை வந்து அவங்க கண்ணை மறைச்சிடும். இப்போ என்ன நிலைங்கிறத அவங்க பார்ப்பாங்க, அடுத்த நிலையில் அது மாறிடுங்கிறத அந்த எச்சரிக்கையில் இருக்காது. ஆனால் இதெல்லாம் பழங்காலத்தில் முதியவர்கள்ட்ட மூத்தோர்கிட்ட இந்த அனுபவங்கள் ஜாஸ்தி. யாரையுமே வீட்டுக்குள்ளே வந்தவங்கள அலட்சியமாக நடத்திட மாட்டாங்க. ரொம்ப அனுசரணையாக அக்கறையாக நடத்தி ஏதேனும் வந்து அவங்க வீட்டிலேருந்து ஏதேனும் ஒரு பழங்களோ இனிப்போ கையில் கொடுத்து இல்லாதவங்க வந்தால் இதை ஒன்று கொடுத்து அவங்கள நிறைஞ்ச மனசாக அனுப்பி வைப்பாங்க. இந்த பண்புகள்லாம் வந்து ஒரு மகத்தான பண்புகள். அதெல்லாம் இன்றைக்கு உள்ள மாடர்ன் லைஃப் வந்து இழந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு மார்க்கெட்டிங் இதுதான். கணவன் மனைவியிலிருந்து எல்லா உறவுகள்லையும் அப்பா பிள்ளையிலேருந்து அம்மா மகள் வரைக்கும் ஒரு குடுக்கல் வாங்கல் வாழ்க்கை தான். ஒரு பிஸ்னஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி தான். நீ என்னை வந்து ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வச்ச, அதனால நான் உன்னை இப்போ வந்து ஹாஸ்டலில் சேர்க்குறேன், ஓல்டேஜ் ஹாஸ்டலில் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் இப்போ இருக்குது. பல இடங்களில் வந்து உறவுலேயே ஒரு சாதிக்குள்ளே தீண்டாமைன்னு ஒரு நடைமுறை உண்டு. அதாவது சாதிகளில் ஏற்றத்தாழ்வுங்கிறது அதுவே கண்டிக்கத்தக்கது. ஆனால் ஒரு சாதியிலேயே ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் ஒரு தீண்டாமை இருக்குது. நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அது புரியும். அது என்னன்னா ஒரு பொருளாதார தீண்டாமை. ஒரே சாதியாக இருப்பான், மாமா மச்சான் உறவு இருக்கும், அண்ணன் தம்பி உறவு இருக்கும், பங்காளி உறவு இருக்கும், நெருக்கமான உறவினர்களாக இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து ரொம்ப சாதாரணமாக இருப்பார், கிராமத்தில் விவசாயியாக இருப்பார், இல்லை இன்னும் சொல்லிக்கிற மாதிரி ஒரு வேலையில் இருக்க மாட்டார். ஆனால் உறவுல அவர் ரொம்ப ரத்த பந்த உறவாக இருப்பார். இன்னொருத்தர் பெரிய நிலையில் இருப்பார். அங்கே வந்து அந்த உறவுங்கிற அடிப்படையில் அவர் மாமா, ஆனால் அவர் சாதாரண கூலியாக இருக்கிறாரு. கூலியாக இருந்தாலும் அவர் மாமாங்கிற அந்தஸ்து ஒரு உறவுல உயர்ந்த நிலையில் இருக்கிறாரு, பெரியப்பாங்கிற நிலையில் இருக்கிறாரு, அதை பார்க்கப்பட மாட்டார். ரொம்ப 10 சுத்துக்கு தள்ளி இருக்கிற ஒரு சொந்தக்காரன் கொஞ்சம் பெரிய சொல்லிக்கிற மாதிரி இருப்பான், அவனை கூப்பிட்டு ரொம்ப கொண்டாடுவாங்க. நெருக்கமாக இருக்கிறவங்கள விட்டுடுவாங்க. அதுதான் ஒரு சாதிக்குள்ளேயே இருக்கிற தீண்டாமை. இதெல்லாம் வந்து ஒரு சாப உணர்வுகளை உருவாக்கும். அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க மனம் வந்து அதை உருவாக்கும். அதை என்ன அலைகளால் அது வந்து சூழப்படும்.
ராசி அப்படிங்கிற ஒரு அம்சம் வந்து நாம் நமக்கு சில பல மனிதர்கள் பொருட்கள் நமக்கு ராசியாக இருக்கிறது மாதிரி நாம் பிறருக்கு ராசியானவராக உருவாகணும். அதுதான் ரொம்ப உயர்ந்தது. நம்மள்கிட்ட சொன்னால் அந்த செய்தி விருத்தி ஆகணும், ஜெயமாகணும் அப்படிங்கிற ஒரு அம்சத்தை நாம் ஏற்படுத்திக்கணும். அதனால யாராவது ஒரு நற்செய்தியை நம்மள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா நாம் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். நமக்கு தெரிஞ்சவங்களோ வேண்டியவங்களோ சொந்தக்காரவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து, அப்பாடி இது மாதிரி பொண்ணுக்கு மாப்பிள்ளை நிச்சயமாயிருக்கு, இல்லை பையனுக்கு இப்போ கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, மகனுக்கு வேலை கிடைச்சிருக்கு, காலேஜில் சீட்டு கிடைச்சிருக்கு, ஏதோ ஒரு நற்செய்தியை ஒரு பாக்கியத்தை அவங்க பகிர்ந்துக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாம் அம்பாள் செஞ்சிருக்கிறா. அந்த நிமிஷம் நாம தெய்வத்தை நினச்சி அவங்க சொல்ல தவறிட்டா கூட எல்லாம் குலதெய்வம் இருந்து வாங்கி கொடுக்குதுடா, நான் அதை நினச்சிக்கடா, நீ உங்கள் வீட்டில் மறைந்த முன்னோர்கள் அதை செய்கிறாங்க, அவங்களுக்கு தான் நம்ம நன்றி செலுத்தணும், அவங்கள நினச்சிக்க, நாம் அதை ஒரு பிரார்த்தனையாக மாற்றணும். அதுக்கு பதிலாக பரவாயில்லையே, ஓ அந்த இடத்துல வேலை கிடைச்சிட்டா பெரிய விஷயந்தான், ஏப்பா அவ்வளோ பெரிய இடமாச்சே அப்படின்னு சொல்றது வந்து நாம் அந்த செயலை அந்த செய்தியை நாம் உள்வாங்குகிற போது நாம் அதை ஒரு பிரமிப்பாகவோ ஏக்கமாகவோ தவிப்பாகவோ நமக்கு கிடைக்கல உனக்கு கிடைச்சிட்டாது அப்படிங்கிற மாதிரி உணர்வுகளை நாம் பதிலுக்கு பகிரக்கூடாது. அது வந்து தவறான பதிலாக போயிடும். அது கால வெள்ளத்தில் என்ன பண்ணும், சமூகம் நம்மளை அப்படியே மெதுவாக ஒதுக்கிடும். எது சொன்னாலும் அவன் வந்து பொறாமையாக நினப்பான்ப்பா அப்படின்லாம் சொல்லும். அதனால் எந்த செய்தி சொன்னாலும் ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாம் உனக்கு தெய்வ கடாட்சம் உனக்கு நல்லா கொடுத்துருக்கு, எல்லாம் தெய்வம் தான் உங்களை பாதுகாக்குது, எல்லாம் உன்னை நம்ம இஷ்ட தெய்வம் செய்யுது, உன் குல தெய்வம் செய்யுது, மாரியாத்தா எல்லாம் நல்லா வச்சிருப்பா. அவங்கவுங்களுக்கு என்ன தெய்வமோ நம் தெய்வத்தை குறிப்பிட்டு நல்லா இருக்கணும்டா, நீ நல்லா வா, மேலே வா, நல்லா ஜெயமாரு அப்படின்னு வாழ்த்துக்களால் நாம் பதில் உரைக்கணும்.